மகாபாரதத்தில் கிருஷ்ணனின் மனத்தூய்மை நிரூபணமான நிகழ்வு. பாரத போர் முடிந்தது. பீமனின் கதாயுதத்தால் அடிபட்ட துரியோதனன் குற்றுயிராகக் கிடந்தான். அகிலமெல்லாம் ஆண்ட செலுத்திய அரசன் அனாதையாக போர்க்களத்தில் கிடப்பதைக் கண்ட அசுவத்தாமன் மனம் வருந்தினான். உன்னை அழித்தவர்களை இன்று இரவுக்குள் வேரோடு அழித்து அவர்கள் தலையை உன் காலடியில் காணிக்கையாக வைக்கின்றேன் என்று சபதம் செய்தான் அசுவத்தாமன். இதனை அறிந்த கண்ணன் பாசறையில் இருந்த பாண்டவர்களை வேறிடத்துக்கு அழைத்துச் சென்று விட்டான். பாண்டவர்களை கொல்ல பாசறையுள் புகுந்த அசுவத்தாமன் பாஞ்சாலியின் புதல்வர்களை பாண்டவர் என்று கருதி அவர்கள் தலையை அறுத்து விட்டான். போரில் வெற்றி பெற்றும் தங்களுக்கு பின் நாட்டை ஆள்வதற்கு இருந்த வாரிசுகளும் இறந்துவிட்டனரே என்று தருமர் கவலையுற்றார். அபிமன்யுவின் மனைவி உத்தரை கருவுற்றிருந்தாள். அவள் நல்ல முறையில் குழந்தை பெற்றால் வாரிசு இல்லை என்ற கவலை தீரும் என நம்பினார் தருமர். உத்தரையின் கருவையும் அழிப்பதற்கு பிரமசிரசு என்ற அம்பை ஏவினான் அசுவத்தாமன். கண்ணன் கருணையால் உத்தரையின் கரு காக்கப்பட்டது. ஆயினும் அந்த அம்பு கருவிலுள்ள சிசுவை கருகச் செய்துவிட்டது. உரிய காலத்தில் உத்தரை குழந்தை பெற்றாள். குழந்தை இறந்தே பிறந்தது. கரிக்கட்டைதான் பிறந்தது. உத்தரையின் கருவும் அழிந்தது கண்ட பாண்டவர் கதறி அழுதனர். குழந்தை உயிர் பெற்றுவிடும் என்று கண்ணன் ஆறுதல் கூறினான். கரிக்கட்டை உயிர் பெறப்போகும் அதிசயத்தை காண பராசர், வியாசர் முதலிய முனிவர்களும் மற்றும் பலரும் திரண்டனர். பிரம்மசரிய விரதத்தைச் சிறிதும் நழுவாமல் கடைபிடித்தவர் யாராவது தொட்டால் கரிக்கட்டை உயிர் பெறும் என்று கண்ணன் கூறினான். பிரம்மசரிய விரதத்தில் தங்களை விஞ்சியவர் யாரும் இருக்க இயலாது என்று இருமாந்திருந்த முனிவர் பலரும் ஒவ்வொருவராக கரிக்கட்டையை தொட்டனர். ஆனால் குழந்தை உயிர் பெறவில்லை. கண்ணன் கூறியது விளையாட்டாகத்தான் இருக்கும். இவ்வளவு பெரிய மகாத்மாக்கள் தொட்டும் குழந்தை உயிர் பெறவில்லையே என்று பலரும் எண்ணினர். நான் அக்கரிக்கட்டையை தொடுகின்றேன். ஒருவேளை குழந்தை உயிர் பெற்றாலும் பெறலாம் என்று கண்ணன் கூறினான். கண்ணன் பேச்சை கேட்டு முனிவர் அனைவரும் சிரித்தனர். கண்ணா, தாங்கள் நெடுங்காலம் காட்டிலே தவம் செய்தவர்கள், பந்தபாசங்களை விட்டவர்கள், பிரம்மசரியத்தை உயிரினும் மேலாக மதித்தவர்கள். நாங்கள் தொட்டே உயிர் வராதபோது நீ தொட்டால் உயிர் பெறுமா? உனக்கு எட்டு பட்டத்து அரசிகள், பதினாறு ஆயிரம் ஆயர் மங்கையருடன் ராசக்கிரீடை செய்தவன் நீ. உன் வாழ்வில் ஒழுக்கம் சிறிதேனும் கடைப்பிடித்தது உண்டா என்று கண்ணனை ஏளனம் செய்தனர். நான் தொடுவதால் யாருக்கும் நட்டம் இல்லையே என்று கூறிக்கொண்டே கண்ணன் கரிக்கட்டையை தொட்டான். என்ன வியப்பு, கரிக்கட்டை குழந்தையாகி அழுதது. இதை கண்ட பாண்டவர்கள் பரசவமடைந்து பரந்தாமனை கட்டி அணைத்தனர். முனிவர்கள் நாணந்தால் தலைகுனிந்தனர். முனிவர்களின் ஐயத்தை போக்குவதற்காகக் கண்ணன், முனிவர் பெருமக்களே, நீங்கள் தவத்தால் சிறந்தவர்கள் தான். பிரம்மசரியத்தை கடுமையாக கடைபிடிப்பதும் உண்மையே. ஆனால் உங்கள் உள்மனம் சில சமயங்களில் காமத்தால் பேதலித்தது.
உள்ளத்தால் பொய்த்து ஒழுகினீர்கள். நான் பல்லாயிரம் ஆயர் மங்கையரோடு உறவாடியது உண்மை. உலகோர் கண்ணுக்கு நான் போக புருடனாகத் தோன்றினாலும் என் மனம் மாசற்று விளங்கியது. இக்கரிக்கட்டை உயிர் பெற்றதே அதற்குச் சான்று என்று விளக்கினான் கண்ணன். நான் பகவத்கீதையில் ஸ்தித பிரக்ஞன். உலக போகத்தில் ஈடுபட நேர்ந்தாலும் தாமரையிலையில் தண்ணீர் ஒட்டாமல் இருப்பதுபோல் பற்றற்று பந்தப்படாமல் வேண்டும் என்றேன். சொன்னது மட்டும் அல்ல, சொன்னபடி வாழ்ந்தேன். கண்ணன் திருவாய்மலர்ந்தமை கேட்ட அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர்.